ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூந்தமல்லி ZONEல LATE NIGHT ஓட்ட மாட்டாங்களாம். எனக்கு எப்படி தெரியும் பார்த்தீங்களா? நேற்றுக்கு லேட் நைட் ஓட்டும் போது தான் எனக்கே தெரியும். ஓகேங்களா? ஓகே ரைட், அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் எப்படி நடந்தது அப்படிங்கிற பார்த்துடலாம். அதுக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லேட் நைட் எப்பவும் வந்து 11 மணிக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? 11 to காலையில் 4 மணி வரைக்கும். ஓகேங்களா? ஆனால் நேற்றுக்கு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலை. ஏன் ஸ்டார்ட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மழை பெஞ்சுதுங்க. சரி ரைட்டு, மழை பெய்யுதை சொல்லிட்டு அதிகமாக பெஞ்சாலும் பெய்யும் சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் மழை பெஞ்சிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா கிக்ஸு கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிற டைமு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டும் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து புக் பண்ணாம விட்டோன்னா 11:10க்குலாம் மழை நின்று போச்சு, சுத்தமாக மழையே இல்லை. இதனால் வந்து எனக்கு கிக்ஸு புக் பண்ண முடியல. நான் பிளான் பண்ணியிருந்தது சரி மழை பெஞ்சதுன்னா கிக்ஸ் ஓப்பனாக ஃப்ரீ கிக்ஸாக இருக்கும், புக் பண்ணிட்டு போயிடலான்னு பார்த்தேன். அப்புறம் வந்து ஒரு 2 முடிவு எடுத்தேன். ஒன்று படுத்து தூங்கிடலாமா அப்படின்னு பார்த்தா அப்புறம் வேண்டாம் ஓட்டிடுவோம், மழை அதிகமாக பெய்கிற அன்றைக்கி ஓட்டாமல் விடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 11:45 டைம் நெருங்கியும் அந்த 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கிக்ஸை புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஓட்ட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் 11:45க்கு லாகின் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். ஓகேங்களா? ஆர்டர் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. நல்லா தான் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஆர்டர் தான், நல்லா பெரிய லாங் லாங் ஆர்டர் தான், சின்ன ஆர்டர் எதுவுமே கிடையாது நேற்றுக்கு. ஓகேங்களா? அப்புறம் ஒரு ஆர்டர் வந்து என்ன பண்ணேன்னா பூந்தமல்லிக்கு பிக்கப் போட்டாங்க. எங்கள் போரூர்லேருந்து பூந்தமல்லிக்கு போட்டாங்க ட்ராப்பு. ஸோ ரைட், அங்கே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக அங்கேருந்துலாம் ஆர்டர் வராதுப்பா அப்படின்னு தெரியும் எனக்கு. ஏன்னா பெரிய லெவலில் வந்து ஆர்டர் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, லக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு ஆர்டர் வந்துச்சு. சரி ரைட், அங்கேருந்து ஆர்டர் வருதுன்னா நம்ம எப்படி வந்து திருப்பி போரூர் பக்கமாக திரும்பி வருவோம், பூந்தமல்லிலேருந்து போரூர் அப்படியே வந்து ராமாபுரம் அந்த பக்கம் வந்துடலான்னு பார்த்தா ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அந்த ஆர்டர் வந்து எத்தனை மணிக்கு வந்துச்சு பார்த்தீங்கன்னா 3:15க்கு அந்த ஆர்டர் வந்துச்சு. எங்கே வந்துச்சு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் மீட் அண்ட் நீட்டில் அந்த ஆர்டர் வந்துச்சு. ஓகேங்களா? அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணி நம்ம எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கம். ஸோ அது எப்படி சொல்கிறது, ரிட்டன் நமக்கு வர்றதுக்கு பதிலாக எப்படி சொல்கிறது, அந்த பக்கமாக அங்கேருந்து பூந்தமல்லிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி நண்பா. ஓகேங்களா? ஸோ அங்கே போய் நம்ம ட்ராப் பண்ணிட்டோம். சரி ரைட்டு, என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே, கிக்ஸ் வேறு லாஸ்ட் கிக்ஸ் முடிகிற டைமு 3:15க்கு இந்த ஆர்டர் வருது. இதை நான் டெலிவரி பண்ணிவிட்டு மறுபடியும் நான் எப்படி 4 மணிக்குள்ளே அந்த லாஸ்ட் கிக்ஸில் எனக்கு ஆர்டர் வருமானு கேட்டால் கண்டிப்பாக டவுட்டு தான். அந்த பூந்தமல்லி மீட்டர் நீட்டில் கடையில் கேட்க முடியலன்னு சொன்னார்னா உங்கள் கடையில் ஆர்டர் வருமானு கேட்டேன். இல்லை, பெரிய லெவல் ஆர்டர் இருக்காது அப்படின்னாரு. அப்போ தான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி பூந்தமல்லி சொன்ன லேட் நைட் ஓட்ட மாட்டாங்களான்னு கேட்டேன். ஆமாம் ஓட்ட மாட்டாங்க அப்படின்ட்டாரு. அப்போ வசமாக வந்து சிக்கணும்னு நினச்சிட்டு அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கேயிருந்து சும்மா தான் வந்தாங்க. ஒரு பூந்தமல்லி அந்த ஏற்கனவே பிக்கப் பண்ணால மீட்டர் நீட்டு அங்கே நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நின்று பார்த்தேன், ஆர்டர் வரல. அப்படி கொஞ்சம் தூரம் வந்தேன், அப்புறம் வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. ரைட்டு, எங்கே வருதுன்னு பார்த்தா போரூரில் பிக்கப் போட்டிருந்தாங்க அங்கேருந்து. சரி போரூரில் பிக்கப் பண்ணலான்ட்டு போரூர் பிரியாணி பாயிண்ட் தெரியும்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கடையில் வந்து பிக்கப் பண்ண வந்தேன். பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து சரி எங்கே போட்டிருக்கான்னு பார்த்தா மறுபடியும் போரூரில் பிக்கப் பண்ணி சரி நமக்கு கிண்டி சைடு ஏதாச்சும் நமக்கு ஜோன் பக்கத்தில் போகிறோம் பார்த்தா போரூரில் பிக்கப் பண்ணி போரூரில் ட்ராப் பண்ணணும். சின்ன ஆர்டர் மாதிரி போட்டாங்க. ஆனால் பிக்கப் லென்த்தாக இருந்தனால அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ட்ராப் 2 கிலோமீட்டர் தான், பிக்கப் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர்கிட்ட வந்திருக்கோம். ஓகேங்களா?
சரி ரைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணி முடிச்சோன்னே பரவாயில்ல ஒரு ஆர்டர் போட்டாங்க. மறுபடியும் போரூர்லேருந்து பிக்கப் நம்ம எங்கே போட்டாங்க பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டி கத்திப்பாராக்கு போட்டாங்க. அப்போ தான் ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஆனாலும் ஒரு பயம் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக்கப் நம்ம அவ்வளோ தூரம் வரோம், ட்ராப் 4 கிலோமீட்டர் கொடுத்தாங்க, எந்த பக்கம் போகிறோம் அப்படின்னு தெரியாது. மறுபடியும் திருப்பி போரூருக்குள்ளே அனுப்புகிறாங்களா இல்லை அங்கேயே பிக்கப் பண்ணிட்டு வேறு பக்கம் நம்ம ஜோனுக்குள்ளே போகுமான்னு இது பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா டைம்லாம் 4 தாண்டிடுச்சு. அந்த 4 மணி தாண்டாமுச்சில் பார்த்தீங்கன்னா கிக்ஸ் நான் புக் பண்ணுறதை விட்டுட்டேன். லாஸ்ட் கிக்ஸ் 4 மணியோட விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சு பண்ணியாச்சு. எங்கே போனாலும் பரவாயில்லப்பா, அதுக்கு மேலே புக் பண்ணாண்டா சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அந்த ஆர்டரை பிக் பண்ண முடிச்சலப்பா சந்தோஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராப் வேளச்சேரியில் போட்டிருந்தாங்க. நம்ம கத்திப்பாறையில் பிக்கப் பண்ணி வேளச்சேரியில் போட்டிருந்தப்போ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நேற்று சர்ஜ் பார்த்தீங்கன்னா 50% போட்டிருந்தனால நமக்கு வந்து 133 ரூபா. மொத்தம் 13 கிலோமீட்டர் தான். ஓகேங்களா? அதனால் வந்து நமக்கு கிடச்ச அமௌண்ட் 133 ரூபா கிடச்சிது. செம. ஃபைனலாக வந்து நான் வீட்டுக்கு ஆரம்பிச்சல 4:45 வீட்டுக்கு வந்தேங்க. ஓகேங்களா? அந்த 4 மணி கிக்ஸு முடிஞ்சு எக்ஸ்ட்ரா கிக்ஸும் ஓட்டி தான் வந்தேன். பட் நம்ம கிக்ஸு புக் பண்ணலை, 4 to 5 book பண்ணாமல் தான் ஓட்டினோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஏர்னிங்ஸ். எவ்வளோ ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11 மணிக்கு ஓட்டுறதுக்கு பதிலாக 11 to 4, சரி மன்னிக்கணும், இப்போ 12 to 4, 4 மணி நேரம். ஆனால் இன்னொரு ஒரு கிக்ஸும் சேர்ந்த மாதிரி தான் கணக்கு, 5 மணி நேரம் கணக்கு தான் எடுத்துக்கிட்டது. 1000 ரூபா வந்து இன்சென்டிவ் நேற்றுக்கு லேட் நைட் 200 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நேற்றுக்கு நம்ம எவ்வளோ ஃபினிஷ் பண்ணோம்னா 1000 ரூபா ஃபினிஷ் பண்ணோம். 1000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா பெட்ரோல் கணக்கு பண்ணியிருந்தேன். மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் பேலன்ஸ் அமௌண்ட்டு நேற்றுக்கு நான் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு நண்பா. ஓகேங்களா? இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பூந்தமல்லி ஜோனில் லேட் நைட் ஓட்ட மாட்டாங்க. ஏன் ஓட்ட மாட்டாங்க பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவிலேயே எஸ்டிமேட் ரெவன்யூ கொடுத்துருக்காங்க. பூந்தமல்லி, செம்பரம்பாக்கம் அண்ட் மீஞ்சூர் இந்த 3 ஜோனில் ஓட்ட முடிச்சல மந்த்லி வந்து 25,000 ரூபா எடுக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து பூந்தமல்லியில் பெரிய லெவலில் ரெஸ்டாரண்ட் இருக்காது லேட் நைட்டுக்கு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பகலில் மட்டும் தான் ஓட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டிராஃபிக்கும் இருக்கும், லாரி, ஸோ அந்த மாதிரி தான் நிறைய போகும். ஓகேங்களா? ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது நண்பா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். பாய்.